வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கடைக்கு சீல் ஒரு லட்சம் அபராதம். உபயோகம் இல்லாத வாகனங்களில் இருந்து மூட்டை மூட்டையாக தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல். நூதன முறையில் பதுக்கி வைத்திருந்த சம்பவத்தால் உதகையில் பரபரப்பு. சுற்றுச்சூழல் மற்றும் வன உயிரினங்களை பாதுகாக்க நீலகிரி மாவட்டத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்பதாம் ஆண்டு முதல் பிளாஸ்டிக் பைகள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தடை அமலில் இருந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பத்தொன்பது வகையான பிளாஸ்டிக் பொருட்கள் மட்டும் பயன்படுத்த மாவட்ட நிர்வாகம் தடை உத்தரவு பிறப்பித்தது. பின்னர் இந்த உத்தரவு தமிழகம் முழுவதும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி நீலகிரி மாவட்டத்தில் கோவில்கள், திருமண மண்டபம் உள்ளிட்ட இடங்களில் நடைபெறும் நிகழ்ச்சிகளில் பிளாஸ்டிக் இலைகள், டம்ளர்கள், தட்டுக்கள் பயன்படுத்தினால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கப்பட்டது. ஆனாலும் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பயன்பாடு சில இடங்களில் அதிகரித்து வந்தது. இந்த நிலையில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை தவிர்த்திடும் வகையில் மாவட்டம் முழுவதும் அதிரடி சோதனைகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று உதகை ஆம் ஆலம்ஸ் ஹவுஸ் சாலையில் உபயோகம் இல்லாத வாகனங்களில் தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்களை பதுக்கி வைத்துள்ளதாக தகவல் கிடைத்ததை தொடர்ந்து நகராட்சி ஆணையாளர் தலைமையில் திடீர் சோதனை நடத்தினர். இதில் மூட்டை மூட்டையாக தடை செய்யப்பட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் பறிமுதல் செய்யப்பட்டது. பதுக்கி வைத்திருந்த கடைக்கு ஒரு லட்சம் அபராதம் விதித்து கடைக்கும் சீல் வைக்கப்பட்டது. Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
அதெல்லாம் ஒன்றும் நடவடிக்கையே இல்லையே. லோயர் பஜார் பாருங்கள், நூறு வண்டி நிற்கும். அதெல்லாம் நடவடிக்கை எடுப்பீங்களா? எப்படிப்பா?
ம்.
ம்.
அஹ், மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உத்தரவு பிரகாரம் வந்து நெடுஞ்சாலைத்துறை மற்றும் பிடபிள்யூடி, வருவாய்த்துறை, நகராட்சி என இணைந்து அஹ், சாலை ஓரங்களில் அஹ், அனுமதி இல்லாமல் வைத்திருக்கிற கடைகள் மற்றும் வந்து வாகனங்கள் இதெல்லாம் வந்து அஹ், சரியான முறையில் பார்க்கிங் பகுதியில் வாகனம் நிறுத்த வேண்டும் என்றும், சாலை ஓர வியாபாரிகளுக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கிற அஹ், கடைகள் பகுதியிலே வியாபாரம் செய்ய வேண்டும் என்றும் ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதையும் தாண்டி யாராவது அந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களுக்கு வந்து அபராதம் விதிக்கப்படும். வாகனங்கள் பறிமுதல் செய்து காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க முடியும்னு தெரிவித்துக் கொள்கிறேன்.
Okay sir.